Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, veetuku veedu vasapadi சீரியலோட மேல் ஆக்டர்ஸ்லாம் எவ்வளோ சேலரி வாங்குறாங்க அப்படின்னு போட்டிருந்தோம்ல, அந்த வீடியோல சொல்லியிருந்தோம். ஃபீமேல் ஆக்டர்ஸ்லாம் வந்து எவ்வளோ சேலரி வாங்குறாங்க அடுத்த வீடியோ ஒன்று போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அதுக்கான வீடியோ தான்ப்பா இது. பார்வதி இருக்காங்கல்ல, இந்த சீரியலோட மெயின் ஆக்ட்ரஸ், அவங்க வந்து ஒரு நாளைக்கு 8000 ரூபாயும், பல்லவி மெயின் வில்லி இவங்க தான், இவங்க வந்து ஒரு நாளைக்கு 7000 ரூபா வாங்குறாங்க. சாரு இவங்க வந்து ஒரு நாளைக்கு 6000 ரூபாயும், பிரியா வந்து ஒரு நாளைக்கு வந்து 5000 ரூபா வாங்குறாங்க. கிருஷ்ணவேணி அர்ஜுனோட அம்மா வந்து ஒரு நாளைக்கு வந்து 6000 ரூபாயும், அஞ்சலி அஜயோட கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களா, அவங்க ஒரு நாளைக்கு 5000 ரூபா வாங்குறாங்க. ருக்கு பாட்டி வந்து ஒரு நாளைக்கு 3000 ரூபா வாங்குறாங்க. ஸ்ருதி அப்படிங்கிற அர்ஜுனோட பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபாயும் வாங்குறாங்கப்பா. ஸோ இதெல்லாம் தான் இந்த சீரியல்ல, அதாவது veetuku veedu vasapadi சீரியல்ல ஃபீமேல் ஆக்டர்ஸ் வாங்குற சேலரி. இதுல அதிகமாக வாங்குறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மெயின் லீடான பார்வதி தான் 8000 ரூபா வாங்குறாங்க. அடுத்து veetuku veedu vasapadi சீரியல்ல இந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்லுங்களேப்பா அப்படின்னு நீங்க ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக கேட்கணும் அப்படின்னு நினச்சின்னா, எது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்ககிட்ட அப்டேட் பண்றேன். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.